வணக்கம் நண்பர்களே. அறுபது வயதுக்கு பிறகு காலை, மதியம், இரவு எல்லா உணவுமே நம்மளுக்கு ஒரு முக்கியமான உணவு தான். ஆனால் ஒரே ஒரு நேர உணவு உடம்பை அதிகமாக பாதிக்குது தெரியுமா? அதுதாங்க இரவு உணவு. சரியான நேரத்தில் சரியான வகையில் சாப்பிட்டால் மட்டும்தான் நமக்கு வயிறு நல்ல பலமாகும், ஜீரணம் சரியாக இருக்கும், தூக்கம் ஆழமாக வரும், காலையில் எழுந்த உடனே நம்மளுக்கு லைட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேலே இரவில் சாப்பிட வேண்டிய அஞ்சு சூப்பரான உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாகும். முதல்ல பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா வெறும் வெந்நீர் தாங்க. அதாவது லைட்டாக வெது வெதுன்னு இருக்கக்கூடிய சுடுதண்ணியை எடுத்துக்கிறேங்க. அது கூட மணத்தக்காளி சாறு எடுத்துக்கிறேங்க. நம்ம நைட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு இல்லை உணவோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை தனியாக நீங்கள் இதை வந்து மணத்தக்காளி இலைகளில் இருந்து சாறு எடுத்து அதை சுடுதண்ணியில் கலந்து நீங்கள் குடித்தாலும் சரி, இல்லை எனக்கு மணத்தக்காளி இலையெல்லாம் கிடைக்காது அப்படின்னா ரெடிமேடாக மணத்தக்காளி பவுடர் கடைகளில் விற்கிது. ஸோ அது அதில் நீங்கள் சூப் செஞ்சு குடித்தாலும் சரி, ஏதாவது ஒரு வடிவில் நீங்கள் மணத்தக்காளியை எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு ஜீரணத்தையும் கல்லீரல் செயல்பாட்டையும் மென்மையாக்கி உங்களுடைய கல்லீரலுடைய வேலையை நல்லா செய்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அதே மாதிரி இரவில் வாய்வு, மூச்சடைப்பு, செரிமான கோளாறுகள் அனைத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அறுபது வயதுக்கு மேலே பொதுவாக வரக்கூடிய அந்த ஃப்ளோட்டிங்கை குறைக்கிறதுக்கும் இது வந்து உதவி பண்ணுது. ஸோ மணத்தக்காளி ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வயிற்றில் உள்ள புண்கள், அல்சர் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். அறுபது வயதுக்கு மேலே நிறைய பேர் வந்து நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவீங்க. சாப்பிட்டு வயிறெல்லாம் அப்படியே புண்ணாக போய் கிடைக்கும். எதை சாப்பிட்டாலும் எரியிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இந்த மணத்தக்காளி ஜூஸையோ இல்லை சூப்பையோ எடுத்து குடிச்சிட்டு வரும் பொழுது அந்த வயிற்றில் உள்ள புண்கள் எல்லாமே சூப்பராக ஆறிடும். வாயில் இருக்கக்கூடிய புண்கள், வாயில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றம், வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாமே வந்து வெளியேறிடும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். அடுத்து இரண்டாவதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு என்னென்னா கீரை சூப் தாங்க. இரவில் சாப்பிட்டா உங்களுடைய உடல் வந்து நல்லா லைட்டாக இருக்கும். அந்த ஃபுல் நியூட்ரிஷனுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு எலும்பு வலி குறைய ஆரம்பிக்கும். இரவில் உங்களுடைய உடல் வந்து நல்லா ரிலாக்ஸாக இயங்குறதுக்கு உதவி பண்ணும். ரத்த சோகை இருக்கக்கூடிய அந்த வயதானவர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதில் எந்த கீரையில் நீங்கள் கீரை சூப் எடுத்துக்கிறணும்னா புதினா, பருப்பு கீரையில் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதை சாப்பிட முறைங்கிறது வெறும் ஒரு கப்பு சூப்புங்கிறது போதும். இது கூட சாதமோ ரொட்டியெல்லாம் சா சேர்த்து சாப்பிடாதீங்க. வெறும் ஒரு கப் சூப்பை மட்டும் நீங்கள் நைட்டுக்கு எடுத்துக்கிட்டா. அடுத்து மூணாவது உணவு என்னங்கிறத பார்க்கலாம். அதில் முக்கியமாக நம்ம நைட் நேரத்தில் வெள்ளை சாதத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அதுக்கு பதிலாக நம்ம சில கஞ்சிகள், சிறுதானியங்களில் செய்யப்பட்ட சில கஞ்சிகளை நம்ம எடுத்துக்கலாம். இரவு நேரங்களில் எதுக்காக இந்த வெள்ளை சாதத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, ஏன்னா அது வந்து ஹெவியான ஒரு ஃபுட்டு அல்லவா, இது வந்து செரிமானம் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்கொள்ளும். ஸோ அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது செரிமான பிரச்சனையை தூண்டிரும், நம்மளுக்கு ஒரு தூக்கம் இல்லாத தூக்கத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துரும். ஸோ சுகர் லெவலையும் அதிகப்படுத்திடும். ஸோ நீங்கள் நைட் நேரத்தில் வந்து இந்த வெள்ளை சாதத்தை எடுக்கவே கூடாது. இதுக்கு மாற்றாக நீங்கள் ராகி, அதாவது கேழ்வரகு சொல்கிறோம்ல, கேழ்வரகுல செஞ்ச கஞ்சியை வந்து எடுத்துக்கிறலாம். இல்லைன்னா கேழ்வரகுல வந்து அடையாவோ இல்லை கூழாவோ கிண்டி நீங்கள் எடுத்து குடிச்சுக்கிறலாம். அடுத்து சோளம், சோளத்தில் கஞ்சி எடுத்துக்கிறலாம். அடுத்து கம்பு, கம்பு இந்த மாதிரியான உணவுகளை மட்டும்தான் நீங்கள் நைட் நேரத்தில் எடுக்கணும். இதை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய செரிமானம் வந்து சூப்பராக இருக்கும், லைட்டாக இருக்கும். இரவில் வந்து நீங்கள் சிரமம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தரக்கூடியது இந்த சிறுதானியங்கள். ஸோ இந்த நீங்கள் இந்த கஞ்சிகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் படுங்க, உங்களுக்கு அவ்வளவு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், ஆழ்ந்த தூக்கம் கொடுக்கும். காலையில் நீங்கள் எந்திரிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு உடலில் வந்து ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா பால் தாங்க. எல்லாருமே பாலில் காஃபி, டீ குடிப்பீங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்த்தணும். அதுவும் இரவு நேரங்களில் நீங்கள் எடுக்கவே கூடாது. இரவு நேரத்தில் நீங்கள் என்ன எடுக்கணும்னா மஞ்சப்பால் வந்து எடுத்துக்கிறணும். அது முக்கியமாக அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு இயற்கையான மருந்து மாதிரி உங்கள் உடலில் வந்து செயல்படும். ஏன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வலிகள் அனைத்தையும் குறைச்சி உங்களுடைய மூட்டுகளில் வந்து நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த மஞ்சப்பால். இரவில் மன அழுத்தத்தை குறைச்சி நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். இது எப்படி செய்யணும்னா, நீங்கள் ஒரு டம்ளர் பால் நல்லா சுண்ட காய்ச்சிக்கிறீங்க. காய்ச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகு, இதில் வந்து சீனி, இந்த வெள்ளை சீனியை ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி, இல்லை நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரியான இனிப்புகளை மட்டும் சேர்த்து நீங்கள் குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் வரும். இது கூட குங்குமப்பூ உங்கள் வீட்டில் இருந்ததா இல்லைன்னா வாங்கி கூட வச்சுக்கிறோங்க. அதுவும் நீங்கள் குங்குமப்பூவெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் அவ்வளவு சூப்பராக வரும். ஸோ உங்களுக்கு தூக்க பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். தூக்கம்தான் பாதி உங்கள் உடலில் வரக்கூடிய நோய்க்கு காரணமே தூக்கம் இல்லாமை தான். ஸோ தூக்கம் நன்றாக வந்துருச்சுன்னா உங்கள் உடலில் உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்து நீங்கள் நல்லா தூங்கணும். ஸோ நீங்கள் குங்குமப்பா குங்குமப்பூவையும் கொஞ்சம் வந்து ஒரு நாலு குங்குமப்பூவை போட்டுட்டு, நிறையா போடக்கூடாது, நாலு அந்த நாலு இதழ் அந்த எடுத்து அப்படியே போட்டுட்டு பாலில் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிருங்க. குடிச்சிட்டு தூங்குங்க. அடுத்து ஐந்தாவது உணவு என்னென்னா பாதாம்ங்க. பாதாமை வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. ஊற வச்ச பாதாமை எடுத்துக்கிறணும். ஊற வச்சு அதனுடைய தோலை ஃபுல்லாக நீக்கிடணும். ஏன்னா தோலில் வந்து ஒரு சின்ன கெமிக்கல் இருக்குது, அது நம்ம உடல் நலத்திற்கு தீங்கை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த தோலை நீக்கிட்டு அந்த ஊற வச்ச அந்த வெறும் பருப்பை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறணும். அது கூட வாழைப்பழம், இது ரெண்டுமே வந்து ஒரு சிறந்த காம்போ தான். இரவு நேரத்தில் சின்னதாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், பசிக்குது அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மற்ற எந்த ஒரு ஸ்நாக்ஸையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. நைட் நேரத்தில் நீங்கள் கம்மியாக ஏதாவது ஒரு சூப்போ இல்லை ஏதாவது கஞ்சியோ எடுத்துகிட்டு, இல்லை எனக்கு பசிக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பாதாமையோ வாழைப்பழத்தையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே இல்லை ரெண்டையும் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களுடைய மைண்டு நல்லா அமைதியாக இருக்கும். ரொம்ப அமைதியாக மனசு வந்து நல்ல ஒரு நிறைவாக, ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய உடலே வந்து நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் மெக்னீஷியம், பொட்டாசியம் இது எல்லாமே இருக்குது. உங்கள் உடலுக்கு வந்து ஒரு நிறைவை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி மலச்சிக்கலையும் குறைக்க செய்யும். இது எப்படி சாப்பிட்லாம்னா, ரெண்டே ரெண்டு ஊற வச்ச பாதாமை எடுத்துக்கிறேங்க. ரெண்டுக்கு மேலே எடுக்காதீங்க. ரெண்டு அரை வாழைப்பழம் எடுத்துக்கிறேங்க. ஒரு வாழைப்பழம் வேண்டாம், அரை வாழைப்பழம். இது வந்து தூங்குறதுக்கும் நாற்பத்தஞ்சுக்கு முன்ன நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க ஆரம்பிங்க. நாற்பத்தஞ்சு முன்னாடி நாற்பத்தஞ்சு நிமிஷங்கிறது ரொம்ப முக்கியமானது. அறுபது வயதுக்கு மேலே அந்த சாப்பிட்ற டைமிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இரவு உணவுக்கு ரொம்ப முக்கியம். நைட்டு ஏழு மணிக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பாடை முடிச்சிடணும். முடிஞ்ச அளவு ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏழு மணிக்கெல்லாம் அப்படியே பர்ஃபெக்டாக நீங்கள் அந்த டின்னரை முடிச்சிடணும். ஆறு டு ஏழுக்குள்ளே முடிச்சிடணும். ஏழரையை தாண்டிட்டாலே உங்களுக்கு செரிமானம் ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிக்கும். நீங்கள் எதை லைட்டான உணவுப் பொருட்களை சாப்பிட்டாலும் செரிக்கிறதுல சில சிரமங்கள் ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணிக்கே நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. இல்லை முடியாத பட்சத்துக்கு ஏழு மணி, ஏழுக்கு மேலே போகாதீங்க. இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய செரிமான பிரச்சனை அனைத்துமே சரியாயிரும். உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து இரவு நேரங்களில் தவிர்க்க வேண்டிய முக்கிய நாலு உணவுகள் என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். இரவு நேரத்தில் கண்டிப்பாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. பாலில் செஞ்ச பாயாசம், அதிகமான இனிப்பு ஸ்வீட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. தயிர் எடுக்கக்கூடாது. ஹெவியான சப்பாத்தி பரோட்டா கூட எடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு செரிமான பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்து உங்களுக்கு சில ஆரோக்கியமான டிப்ஸ் கொடுக்குறேன், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இரவில் இரவு உணவு எடுத்ததுக்கு பிறகு பத்து நிமிஷம் நீங்கள் மெதுவாக ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் போங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை நிலை வந்து சரியாகும், உங்கள் உடலில் பேலன்ஸ் ஆகும், உங்களுடைய வயிறு வந்து நல்ல வயிற்று பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். அடுத்து வீக்கம் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும்.
என்ன நண்பர்களே, அறுபது வயதுக்கு மேலே இரவு உணவு லைட்டாகவும் டைஜஷன் ஆகிற மாதிரியும் இருக்கணும், உடலுக்கு ஓய்வு தர மாதிரியும் இருக்கணும். இன்னும் இது போன்ற உங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் உங்களுக்கு என்ன மாதிரியான டாபிக் வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.